TRB compulsory Tamil language eligibility test இயல்-6 கலை அழகியல் புதுமையில் இன்னைக்கு நாம கவிதை பேழை முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர் எழுதியது. இது ரொம்ப முக்கியம். குமரகுருபரர் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். நம்ம 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சேயுடன் மகிழ்ந்து குழாவும் தாய் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சுவரோவியம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது சிதம்பரம்ல இருக்கக்கூடிய ஒரு ஓவியம். தாய் வந்து குழந்தையோட கொஞ்சி குழாவக்கூடிய அந்த காட்சி ஒரு ஓவியமாக வரைஞ்சிருக்கிறாங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் எழுதியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். ஏற்றம் இறைத்தலுக்கு ஏற்ற சந்தத்தை கொண்டிருக்கும் தமிழ் நம்ம நாட்டுப்புற தமிழ். ஏற்ற இறைத்தலுக்கு கூட சந்தத்தோட இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தான் நம்ம நாட்டுப்புற தமிழ். குழந்தையினுடைய தலை அசைத்தலுக்கு கூட சந்தம் அமைச்சு தரக்கூடிய தமிழ் நம்ம பிள்ளை தமிழ். குழந்தையினுடைய தலை அசைத்தலுக்கும் சந்தம் அமைச்சு தருவாங்க, அது பிள்ளை தமிழ். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இந்த நூலினுடைய பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னா வைத்தியநாதபுரியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகன். இது ரொம்ப முக்கியம். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழினுடைய பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வைத்தியநாதபுரியில எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான பாட்டுடைய தலைவனா வச்சு தான் இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் எழுதியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியம். வைத்தியநாதபுரியில எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த முருகரை குழந்தையா பாவிச்சு இந்த பிள்ளை தமிழ் பாடியிருக்கிறாரு குமரகுருபரர் அவர்கள். அந்த பாடல் இதுதான், ஆடுக செங்கீரை அப்படின்ற அந்த பாடல். செம்போன் அடி சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல். இது வந்து என்ன பருவம்னு கேட்பாங்க, செங்கீரை பருவம். அதை வச்சு பாடியிருக்கிறாரு. குழந்தை பருவம் 10 வகைப்படும், அதில் செங்கீரை பருவத்தை வச்சு இவர் பாடியிருக்கிறாரு. அந்த பாடலில் இருக்கக்கூடிய அந்த அருஞ்சொற் பொருள் பார்க்கலாம். பண்டி அப்படின்னா வயிறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்டி அப்படின்னா பசி எடுத்தா சாப்பிடக்கூடிய இது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாவுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. பசி பசி எடுத்தா வயிறு நிறையும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்டி வயிறு. அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற, அசு அப்படின்னா ஒளி அப்படின்னு சொல்லி அர்த்தம். அசு ஒளி. முச்சி அப்படின்னா தலை உச்சி. தலை உச்சியை தான் முச்சின்னு சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. தலை உச்சி முச்சி. தலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த கொண்டை தான் முச்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். பகுபத உறுப்பிலக்கணம். பதிந்து அப்படின்னா பதிந்து எப்படி பிரிக்கிறோம் பாருங்க. பதி அப்படின்றத தனியாக பிரிக்கிறோம். இந்து தான் இத்தா மாறி இருக்கு. தூ வந்து இத்து குடல் ஊ தூ. ஸோ பதி பகுதி, ஊ வந்து விகுதி, அப்புறம் இத்து வந்து சந்தி, இன்னொரு இத்து வந்து இடைக்கால இடைநிலை. இலக்கண குறிப்பு பாருங்க. குண்டலமும் குலை காதும் இம்மு இம்மு வர்றதுனால எண்ணும்மை. ஆடுக க ஆடுக ஆவல முடியறதுனால வியங்கோல் வினைமுற்று. ஸோ நம்ம சொன்ன முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பார்த்தீங்கன்னாக்க குமரகுருபரர் எழுதியது. அது வந்து செங்கீரை பருவத்தை வச்சு தான் அவர் பாடியிருக்கிறாரு. செங்கீரை பருவம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். செங்கீரை செடி காற்றுல ஆடுவது மாதிரி குழந்தையினுடைய தலை பார்த்தீங்கன்னா இந்த 5 to 6 மாதங்களில் மென்மையாக அசைஞ்சி ஆடும். அதனால இந்த பருவத்தை செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ செங்கீரை செடி 5 to 6 மாதம், இது நம்ம 5 to 6 மாதத்துல குழந்தையினுடைய தலை வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல ஆடுற மாதிரி மெதுவாக அசையும். ஸோ இந்த பருவத்தில் குழந்தை தன் இரு கை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்து முகம் அசைந்து ஆடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செங்கீரை பருவத்தில் குழந்தை தன் இரு கையை ஊனி ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலையை நிமித்தி மெதுவாக அந்த செங்கீரை ஆடுற மாதிரி முகமசைச்சு ஆடும். இந்த குழந்தைகள் அணியக்கூடிய அந்த அணிகலன் பார்க்கலாம் பாருங்க. இது ரொம்ப முக்கியம், பொறுத்துக்களை கொடுத்து கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். சிலம்பு, கிண்கிணி. சிலம்புன்னா உங்களுக்கு தெரியும், காலில் அணிவது. கிண்கிணி காலில் அணியிறது தான். அதாவது வந்து காலில் கொலுசு அணிகிறோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் சிலம்பும் கிண்கிணியும் காலில் அணிவது. அரை நான், அரைஞான் கயிறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், இடுப்பில் அணியிறது அரைஞான் கயிறு, அது நமக்கே தெரியும். அரை நான், 3 சுழி இன், இது ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 சுழி இன்னு. சுட்டி, நெத்தி சுட்டி, நெத்தி சுட்டி நமக்கே தெரியும், சுட்டினா நெற்றியில் அணிவது. குண்டலம், குண்டலம்னா காதில் அணியிறது, குண்டலம் காதில் அணியிறது. குழை அப்படின்றதும் காதில் அணியிறது தான். குண்டலமும் குழையும் காதில் அணியிறது. தோடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். குண்டலம் குழை காதில் அணிவது. குண்டலம் குழை, குழைன்னா தோடுன்னு சும்மா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. சூழி அப்படின்னா தலையில் அணிவது, தலையில் கிரீட அணியிற மாதிரி வச்சுக்கோங்களேன். சூழி அப்படின்னா தலையில் அணிவது. சும்மா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக எல்லாமே சொல்கிறோம், உண்மையான அர்த்தம் இல்லை, நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தலையில் கிரீடம் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். சூழி அப்படின்னா தலையில் அணிவது. ஸோ பிள்ளைத்தமிழ் குறிப்பு பார்த்துக்கலாம். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இயற்றியவர் யாருன்னா குமரகுருபரர். குமரகுருபரர் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இயற்றினார். இது வந்து 96 வகை சிற்றிலக்கியங்களில் இந்த பிள்ளைத்தமிழும் ஒன்று. 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது, அதில் பிள்ளைத்தமிழும் 96 சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. பிள்ளைத்தமிழ் அப்படின்றது என்ன அப்படின்னா, இறைவனையோ தலைவரையோ அல்லது அரசனையோ யாரோ ஒருத்தர் முக்கியமான ஆளுங்களை பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுறது தான் இது. அதுதான் ரொம்ப முக்கியம். இறைவனாக இருக்கலாம், தலைவராக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், யாராவது முக்கியமான ஆளுங்களாக கூட இருக்கலாம். அவங்கள என்னன்னு நம்ம நினச்சி பாடுறோம், குழந்தையாக மாற்றி குழந்தையாக கருதி நம்ம பாடுறோம். அதுதான் பிள்ளைத்தமிழ். அந்த யாரை நம்ம பாட்டுடைய தலைவனாக கொண்டு இருக்கிறோமோ அவங்களுடைய செயற்கரிய செயல்களை எடுத்து ஏம்படுத்தான் இந்த பிள்ளைத்தமிழ். அவங்க ஏதாவது செயற்கரிய செயல்கள் செஞ்சுருப்பாங்க, அவங்கள பற்றி பெருமையாக சொல்கிறது தான் இந்த பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் பார்த்திங்கன்னா 10 பருவங்கள் இருக்கும். பருவத்துக்கு 10 பாடல் அப்படின்னு சொல்லி மொத்தம் பிள்ளைத்தமிழ் மொத்தம் பார்த்தீங்கன்னா 100 பாடல் இருக்கும். மொத்தம் 10 பருவம், ஒரு பருவத்துக்கு 10 பாடல், மொத்த பாடல்கள் 100 பாடல். பிள்ளைத்தமிழ் பார்த்தீங்கன்னா ஆண் பால் பிள்ளைத்தமிழ், பெண் பால் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லி 2 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஆண் பாலுக்கு தனியாக, பெண் பாலுக்கு தனியாக பிள்ளைத்தமிழ் பிரிச்சிருக்கிறாங்க. குமரகுருபரர் ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். குமரகுருபரனுடைய காலம் 17ஆம் நூற்றாண்டு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. குமரகுருபரனுடைய காலம் 17ஆம் நூற்றாண்டு. இவருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி இந்த மொழிகள்லாம் இவர் புலமை மிக்கவர். தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி மொழிகளில் புலமை மிக்கவர். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், இதெல்லாம் முக்கியம், ரொம்ப முக்கியம், கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் எல்லாமே. மதுரை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் ஒரு நோட்டில் இது எல்லாமே எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஏதாவது ஒரு லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. வேறு வழியே கிடையாது, மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இது யார் எழுதுனது, இந்த நூல் எழுதியது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, குமரகுருபரர்.
சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம் நூல்களை எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, குமரகுருபரர். அதனால் ரொம்ப முக்கியம். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை. லைனாக எழுதி வச்சுக்கோங்க ஒரு நோட்டில், ஏதாவது லிங்க் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. பிள்ளைத்தமிழ் சொன்னோம் இல்லைங்களா, பிள்ளைத்தமிழ் பருவங்கள் மொத்தம் வந்து 10 பருவம்னு சொல்லிட்டோம். அதில் இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் பார்த்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது வந்து 7ம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. காப்புல ஆரம்பித்து அம்புலி வரைக்கும் மொத்தம் 7 பருவங்கள் ஆண்களுக்கும் உரியது, பெண் குழந்தைகளுக்கும் உரியது. ஆண்களுக்கு மட்டும் தனியாக ஒரு கடைசியாக ஒரு 3 பருவம் வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா ஆண்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பிள்ளைத்தமிழ், அது கடைசி 3 பருவம். சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஸோ இந்த 7ஓடு சேர்ந்து சிற்றில், சிறுபறை, சிறுதேர் ஆண்களுக்குரியது. பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் தனியாக ஒரு 3 வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா கழங்கு, அம்மானை, ஊசல். ஸோ இந்த 7ஓடு சேர்ந்து கழங்கு, அம்மானை, ஊசலும் பெண் பிள்ளைகளுக்கு உரியது. இது ரொம்ப முக்கியம் கேட்கக்கூடியது. பிள்ளை தமிழில் ஆண்களுக்கு மட்டும் உரிய பருவம் டேஷ் அப்படின்னு கொடுத்துருவாங்க. சிற்றில், சிறுபறை, சிறுதேர், அதை நம்ம செலக்ட் பண்ணணும். பெண்களுக்கு உரியது மட்டும்னு சொல்லி கேட்பாங்க. கழங்கு, அம்மானை, ஊசல், அது நம்ம பார்த்துக்கணும். பொதுவானது எதுன்னு சொல்லி கேட்பாங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிங்கன்னா தான் ஞாபகத்துக்கு வரும், இல்லைன்னா ஞாபகத்துக்கு வராது. ஸோ ஆண் பிள்ளை தமிழுக்கு சிற்றில், சிறுபறை, சிறுதேர், சிசிசி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளை தமிழ் பருவங்கள் மொத்தம் 10. ஆண் பிள்ளை தமிழ் பருவங்கள் அப்படின்னா என்னென்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இதெல்லாம் ஆண் பிள்ளை தமிழ். பெண் பிள்ளை தமிழ் பார்த்தீங்கன்னாக்கா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, கழங்கு, அம்மானை, ஊசல். இது பெண் பிள்ளை தமிழுக்கு உரியது. இருபாலருக்கும் பொதுவானது தான் ஏற்கனவே பார்த்துட்டோம். 7. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும் உரியது சிற்றில், சிறுபறை, சிறுதேர், கடைசி 3 இது. பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் உரியது கழங்கு, அம்மானை, ஊசல், கடைசி 3. ஸோ முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் ரொம்ப முக்கியமானது. குமரகுருபரர் எழுதியது. ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான். நல்லா படிங்க. டெய்லி தமிழ் 1 மணி நேரம் அல்லது நம்ம வீடியோ ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் தான் இருக்கும், அது பாருங்கள். எஜுகேஷன் சைக்காலஜி 1 மணி நேரம் படிக்கணும். தமிழ் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு திருத்துவாங்க. அதனால் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு ஒரு 7 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் நீங்கள் படிங்க. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இந்த ஆண்டு ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போயிட்டு முதுகலை ஆசிரியராக பணியில் அமர்றோம், சம்பளம் வாங்குறோம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்தே திருவோம். நன்றி.